Welcome to face mask திறக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா வேலுமணியை நீக்கிறதுக்கான முயற்சியில் எடப்பாடி பழனிசாமி ஈடுபடுவார் அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு டாக் போயிட்டுருக்கு. பட் வேலுமணியெல்லாம் நீக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அதே மாதிரி தங்கமணி மேலே பார்த்தீங்கன்னா நடவடிக்கை எடுக்கிறது, இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா துளி கூட இல்லை. ஏன்னா சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா செலவழிக்கிறதுக்கு ஒரு முன்னாள் அமைச்சர்கள் ரெண்டு மூணு பேர் கொங்கு மண்டலத்தில் இருக்காங்கன்னா தங்கமணி, வேலுமணி, விஜயபாஸ்கர் இவங்க தான் இருக்காங்க. விஜயபாஸ்கர் மேலே பார்த்தீங்கன்னா கூடுதல் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து ராஜேந்திர பாலாஜி பார்த்தீங்கன்னா சிபிஐ வழக்கு. இப்போ இருக்க ஒரு சூழ்நிலை வேலுமணி, தங்கமணி எல்லாம் க மேலெல்லாம் கை வைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அவங்கள நீக்கிட்டா செலவு பண்ணுறதுக்கு யாருன்ற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ கேபி முனுசாமி இவங்கெல்லாம் செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஸோ மகளிர் தின விழாவில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் இருக்க காலகட்டத்தில் வளர்மதி, கோகுலேந்திரா தான் இருப்பாங்க. நே இப்போ நடந்த மகளிர் தினத்தில் பார்த்தீங்கன்னா வளர்மதி, கோகுலேந்திரா இல்லவே இல்லை, மிஸ்ஸிங்கு. அதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு கீர்த்திகான்னு சொல்கிறவங்க நிற்கிறாங்க. வளர்மதி பார்த்தீங்கன்னா அதே பொசிஷனில் இருக்காங்க. அதே மாதிரி பேனரில் அவங்க பேர்லாம் இருக்குது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வளர்மதி போஸ்டர் தான் அதிமுக அலுவலக சைடெலாம். ஆனால் கோகுலேந்திரா ஓரம் கட்டுறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க போல். ஸோ கோகுலேந்திரா ஓரம் கட்டுறது முக்கியமான காரணமே பார்த்தீங்கன்னா டி நகர் சத்யா. டி நகர் சத்யா மேலே ஒரு குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னா கோகுலேந்திரா வச்சாங்க. தீவிரமான ஆதரவாளர் டி நகர் சத்யா எடப்பாடியோட. ஸோ எடப்பாடியோட ஆதரவாளர் பார்த்தீங்கன்னா சீண்டி பார்த்தனால தான் கோகுலேந்திராக்கு இந்த நிறமன்ற மாதிரி. அதே மாதிரி செங்கோட்டையன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையும் பொதுச்செல்லாம் பயன்படுத்தவே இல்லை பேரை. அதே மாதிரி ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கம்னு சொல்லிட்டு மகளிர் அணியை சேர்ந்தவங்கெல்லாம் சொல்லும்போது ஓகேம்மா ஓகேம்மான்னு சொல்லிட்டு தலையாட்டிட்டு கை கும்பிட்டு போயிட்டார் செங்கோட்டையன்லாம். இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன எதுவுமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. அவரால் பார்த்தீங்கன்னா ஒரு முன்னாள் எம்எல்ஏ, ஸோ அவங்கள தான் கட்சியிலேருந்து நீக்க முடியும். ஒருத்தர் பார்த்தீங்கன்னா மும்மொழி கொள்கைக்கு வந்து முன்னாள் எம்எல்ஏ கையெழுத்து போட்டார்ல, அவர் நீக்கினார்ல. ஸோ ஒரு சின்ன பதவியில் இருக்கவங்க, இதுக்கு முன்னாடி எக்ஸ் எம்எல்ஏ இவங்கள தான் நீக்க முடியும். பெரிய லெவலில் இருக்க வேலுமணி, தங்கமணி எல்லாம் மேலெல்லாம் கை வைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இப்போ ஓபிஎஸோட சசிகலாவோட இணைக்கிறதுக்கான வாய்ப்பு தான், இணையறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.